Welcome to subscriber. நம்ம இப்போ சமீபத்தில் ட்ரெண்டிங்கான நியூஸ் கங்குவா, சூர்யா நடிப்பில் சிவா டைரக்ஷனில் கங்குவா படம் பார்த்தோம். இந்த படத்தை வந்து இப்போது பார்க்குறவங்களே விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஆனால் பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான விமர்சனம் நிறையா பண்ணுறதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சரி, அப்படி என்ன தான் அந்த கங்குவாவில் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் விமர்சனத்தெலாம் பார்த்துட்டு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை போயிருந்தேங்க. சென்னை போயிருக்கும்போது மாயாஜால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரையரங்கு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. மாயாஜாலில் போனேன். மாயாஜாலில் போனேன், டிக்கெட் புக் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏங்க அப்படின்னேன். இல்லைங்க புக் ஆகலை சார் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க நாங்கள் பார்க்கணுமே அப்படின்னு சொன்னேன். மினிமம் 10 டிக்கெட் இருந்தால் தான் சார் நாங்கள் புக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, அட்லீஸ்ட் 8ஆவது பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி நான் 8 டிக்கெட்டு, நாங்கள் போனது 5 பேர் தாங்க. ஆனால் 8 டிக்கெட் நான் வாங்கிட்டேன். இங்கே பாருங்கள், தேட்டர் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் எங்கள் 8 பேருக்காக அந்த கங்குவா வந்து போட்டாங்க. சரி படத்தை பார்த்து தான் நம்ம விமர்சனமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இந்த படத்தை பார்த்துட்டுங்க. பார்த்துட்டு பிறகு இது ஒரு வித்தியாசமான கதைக்களம். அதாவது நம்ம நிறைய சினிமாவெல்லாம் பார்த்துருப்போம். பார்த்தோன்னா ஒன்றோட ஒன்று கம்பேர் பண்ணி தான் இருக்குமா ஒழிய எதையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை வந்து டேரக்டர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் யோசனை பண்ணியிருக்காரு. யாருமே வந்து படம் ஓடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு 300 கோடியை போட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து படத்தை எடுக்க மாட்டார். அந்த மாதிரி தான் இவர் சூர்யாகிட்ட சொல்லியிருப்பார். டேரக்டர் எத்தனையோ பேர் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லியிருப்பார், மியூசிக் டேரக்டர் சொல்லியிருப்பார். யாரும் வந்து தோல்வி அடையணுன்ற நோக்கிலே யாரும் படம் எடுக்கிறதில்ல. இது ஒரு வித்தியாசமான கதையாக கொண்டு போகணும் தான் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஓகே, படம் வந்து என்னுடைய விமர்சனம் பார்க்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய விமர்சனம். சரி, அடுத்து விமர்சனம் பார்த்திங்கன்னா ஒரே இரைச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் சொல்கிறாங்க. அந்த இரைச்சல் ஏன் அப்படின்னா, இது வந்து ஹாலிவுட் பட ரேஞ்சில் இருக்குது. அதாவது வந்து அந்த காலத்து கதை பார்த்திங்கன்னா ஒரு நம்ம பாகுபலிலாம் பார்த்துருப்போம். அது அப்புறம் வந்து அதில் வந்து பாகுபலி வேறு கதைக்களம், இது வேறு களம். இந்த அந்த உடைய சுச்சுவேஷனுக்கு அந்த சவுண்ட் எஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஆனால் வாய்ஸ் நமக்கு கிளியராக புரியுது. நமக்கு வாய்ஸ் கிளியராக புரியலனா தான் நம்ம பல்வேறு கட்ட விமர்சனங்கள் நம்ம சொல்லலாம். ஆனால் வந்து பல கோடி செலவு பண்ணிட்டு ஒரு தவறான விமர்சனம் யாரும் பார்க்காம கங்குவாவை பற்றி விமர்சனம் பண்ணாதீங்க. இது மட்டுமே இல்லை, எந்த ஒரு யாரையுமே தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் விமர்சனம் பண்ணாமல் அதேமாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கண்ணோட்டத்தில் படம் பிடிக்கும். ஒரு இப்போ வந்து ஒரு 20 வயசுனா அவருடைய கேரக்டருக்கு ஒரு படம் பிடிக்கும். ஒரு 40 வயசுனா அவருடைய கேரக்டருக்கு ஒரு படம் பிடிக்கும். ஒரு 15 இயர்ஸ்னால் அவருக்குரிய கதைக்களங்கள் ஒன்று பிடிக்கும். அந்த மாதிரி வந்து இது ஒரு வித்தியாசமான கதைக்களம் தான். ஒரு அவங்களுடைய பார்க்கிற கண்ணோட்டங்களை தான் இருக்குது. நான் கங்குவா பார்த்தேன். ஆனால் பார்க்கலாம், மோசம்னும் சொல்ல முடியாது, ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம். ஓகே, நீங்களும் பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு விமர்சனம் பண்ணுங்கள். தேவையற்ற விமர்சனங்களை யாரும் பண்ணி, ஏன்னா அவங்களும் பல கனவுகளோட பல மக்களுக்கு வித்தியாசமாக கொண்டு போகணுன்னு தான் பணம் எடுக்கிறாங்க. யாரும் வந்து ஒரு தோல்வியை 300 கோடியை போட்டு. Thank you, thank you.